வணக்கம், நான் டாக்டர் மாதவி வைஷ். இன்றைக்கு நாம் பேசப்போகும் விஷயம் சொரியாசிஸ் நோயாளிகள் குளிர்காலத்தில் எந்த வகையான உணவு முறையை பின்பற்ற வேண்டும் என்பது பற்றி. குளிர்காலத்தில் சொரியாசிஸ் நோயாளிகள் தங்களது உணவு முறையில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். ஏனெனில் இந்த பருவத்தில் உங்கள் தோல் உலர்ந்துவிடும், நோய் எதிர்ப்பு சக்தி சிறிது குறைந்துவிடும் மற்றும் அழற்சி ஏற்படுத்தும் உணவுகளை சாப்பிடுவதால் சொரியாசிஸ் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. இப்போது நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன், குளிர்காலத்தில் உங்கள் சொரியாசிஸ் அதிகரிக்காமல் உங்களுக்கு எந்த விதமான சிரமமும் ஏற்படாமல் இருக்க உங்கள் உணவு திட்டம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை. முதலில் காலையில் வெறும் வயிற்றில் ஒரு கிளாஸ் வெந்நீர் குடிக்க வேண்டும். அதுல நீங்க பிளாக்ஸ் சீட்ஸ் அல்லது சியா சீட்ஸ் சேர்த்து பயன்படுத்தலாம். இதனை இரவு முழுவதும் ஊற வைத்து வைக்கலாம் அல்லது கொதிக்க வைத்து குடிக்கலாம் அல்லது ஒரு கிளாஸ் சுரைக்காய் ஜூஸ் குடிக்கலாம். நாலு முதல் ஐந்து ஊற வைத்த பாதாம், ஒரு வால்நட் மற்றும் ஒரு மேசை கரண்டி பிளாக்ஸ் சீட்ஸ் எடுத்துக்கொள்ளலாம். இது டிடாக்ஸ் மற்றும் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ஆகும், தோலின் உலர்ச்சியை குறைக்கும் மற்றும் உங்களுக்கு நிம்மதியை வழங்கும். பிறகு நீங்கள் காலை உணவாக ஓட்ஸ், தலியா, போஹா போன்ற அனைத்தையும் எடுத்துக்கொள்ளலாம். ஆலிவ் ஆயில் அல்லது நெய்யில் செய்து எடுத்துக்கொள்ளவும். நீங்கள் கடுகு எண்ணெயையும் பயன்படுத்தலாம். ஒரு பவுல் பப்பாளி, ஆப்பிள் அல்லது மாதுளை எடுத்துக்கொள்ளவும். கிரீன் டீ அல்லது மஞ்சள் பால் எடுத்துக்கொள்ளலாம். மஞ்சள், கருப்பு மிளகு அல்லது ஓட்ஸ் அல்லது சோயா பாலை கலந்து எடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் வெள்ளை ரொட்டி, வெண்ணெய், சீஸ் மற்றும் செயலாக்கப்பட்ட சீரியல் ஆகியவற்றை தவிர்க்க வேண்டும். இப்போது நான் உங்களுக்கு மதிய உணவில் என்ன எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லப் போகிறேன். ஒரு பவுல் பச்சை காய்கறிகள் எடுத்துக்கொள்ளவும். அதில் நீங்கள் கீரை, வெந்தயம், சுரைக்காய், சுரைக்காய் வகை, பர்வல், வெண்டைக்காய், காரட் போன்ற காய்கறிகளை சேர்க்கலாம். இரண்டு முதல் மூன்று மல்டிகிரெயின் ரொட்டி அல்லது சோளம் ரொட்டி, கம்பு ரொட்டி ஆகியவை மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஒரு பவுல் பருப்பு எடுத்துக்கொள்ளவும். அதில் மசூர், பாசிப்பருப்பு, துவரம் பருப்பு அல்லது கடலை பருப்பு ஆகியவற்றை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். மேலும் ஒரு பவுல் சாலட் எடுத்துக்கொள்ளவும். அதில் வெள்ளரிக்காய், காரட் மற்றும் பீட்ரூட் சேர்க்கலாம். ஒரு மேசை கரண்டி நெய் உங்களுடைய உணவுல பயன்படுத்தலாம். இது உங்கள் தோலில் உலர்ச்சி ஏற்படுவதை தடுக்க உதவும். ராஜ்மா, சோளை, கத்தரிக்காய் போன்ற அனைத்தையும் தவிர்க்கவும். இவை உங்கள் தோலில் பசலை நோயை அதிகரிக்க செய்யக்கூடும். இப்போது நான் மாலை ஸ்நாக்ஸில் நீங்கள் என்ன எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை பற்றி பேசப் போகிறேன். நீங்கள் கிரீன் டீ, கேமோமைல் டீ, வறுத்த கடலை, ஒரு கைப்பிடி நட்டுகள் அல்லது வாழைப்பழம் எடுத்துக்கொள்ளலாம். பாலுடன் கூடிய டீ, காஃபி மற்றும் சர்க்கரை கொண்ட ஸ்நாக்ஸ்களை தவிர்க்கவும். இரவு உணவை லைட்டாக வைத்துக் கொள்ளுங்கள். அதில் நீங்கள் சூப் எடுத்துக்கொள்ளலாம். சுரைக்காய், கீரை, தக்காளி, காரட் சூப் எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு இரண்டு சப்பாத்தி சைவக்கறிகளுடன் சாப்பிடலாம். இரவில் அரிசியை கண்டிப்பாக தவிர்க்கவும்.
இவை உங்களுக்கு குடல் பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம், வீக்கம் உண்டாக்கலாம் மற்றும் அழற்சி அதிகரிக்க செய்யலாம். இதனால் உங்கள் சொரியாசிஸ் அதிகரிக்கும் வாய்ப்பு உருவாகும். பிளாக் சீட்ஸ், சியா விதைகள் மற்றும் ஓமேகா மூன்று கொழுப்பு அமிலங்கள் அழற்சியை குறைக்க உதவுகின்றன. காரட், பீட்ரூட், சுரைக்காய் ஆகியவை கல்லீரலை டிடாக்ஸ் செய்யும் மற்றும் வைட்டமின் ஏ நிறைந்தவை. மஞ்சள் அல்லது டியோமெரிக் இயற்கையான அழற்சி எதிர்ப்பு விளைவை கொடுக்கும். அலோவேரா ஜூஸ் உங்கள் தோலை குணப்படுத்தும், உலர்ச்சியை கட்டுப்படுத்தும். ஆம்லா, இது வைட்டமின் சி நிறைந்தது, உங்கள் உடலில் கொலாஜன் உற்பத்தியை அதிகரிக்கும். பச்சை இலைகள் கொண்ட காய்கறிகள் ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் இரும்பு சத்து நிறைந்தவை. பூண்டு மற்றும் இஞ்சி, அதாவது லஹ்சூன் மற்றும் அதரக், இயற்கை எதிர்ப்பு அழற்சி முகவர்கள் ஆகும். எனவே இந்த எல்லா பொருட்களையும் பயன்படுத்துங்கள். மேலும் நீங்கள் தவிர்க்க வேண்டியவை என்னவென்றால், பால் சார்ந்த பொருட்களை முற்றிலும் நிறுத்துங்கள். இதில் பால், சீஸ், வெண்ணெய், தயிர் ஆகியவை அனைத்தும் உங்கள் சொரியாசிஸை தூண்டும். சிவப்பு இறைச்சி, கோழி, சுத்திகரிக்கப்பட்ட சர்க்கரை, மைதா, பேக்கரி பொருட்கள், ஜங்க் ஃபுட், மிகவும் ஆழமாக பொரிக்கப்பட்ட உணவு, குளிர்பானங்கள், மதுபானம் மற்றும் அதிக அளவு காஃபி ஆகியவை அனைத்தும் உங்களுக்கு தீங்கு விளைவிக்கும். எனவே இந்த எல்லா பொருட்களையும் தவிர்க்கவும். இந்த தகவல் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். நீங்கள் இதை கண்டிப்பாக பின்பற்றவும், உங்கள் அனுபவத்தை எங்களுடன் கருத்து பகுதியில பகிரவும். உங்களுக்கு உங்கள் சொரியாசிஸுக்கு முழுமையான சிகிச்சை வேண்டும் என்றால் எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.